பட்டுக்கோட்டை மெஸ்ஸை பற்றி சாப்பாடு வகைகளை பற்றி சொல்லியிருக்கீங்க. எங்ககிட்ட நிறைய சாப்பாடு வகை இருக்குது. வல்லார தோசையிலேருந்து கீரை சாதம் வரைக்கும் எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. பட் இங்கே சாப்பாடு வந்து தரமாக இருக்கும். எந்த இந்த கெமிக்கல் கெமிக்கல்லாம் கலக்காமல் தரமான ஃபுட்டாக கொடுக்குறோம். அது ரேட்டு சீப்பாக கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், கொண்டக்கடலை சாதம், தக்காளி சாதம், பிரிஞ்சி சாதம், சாப்பாடு, ரசம், ஒரு குழம்பு, வத்தல் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். தரமான சாப்பாடு. எனக்கு தெரிஞ்சு chennai சிட்டிக்குள்ளே ஒரு நாற்பது ரூபாய்க்கு ஒரு தரமான சாப்பாடு, வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அளவு கரெக்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து டிஃபன், எல்லா தோசை ஐட்டில் என்னென்ன ஐட்டம் இருக்கோ அத்தனை ஐட்டமும் கொடுக்குறோம். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம்.
ஆப்பமும் தேங்காய் பாலும் ரொம்ப ஃபேமஸ், சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாம் வந்து சாப்பிட்றாங்க. நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் சேர்ந்து சேர்ந்து இருக்கும். மத்தியானத்தில் கீரை சாதம் ரொம்ப மொத்தம் பதினோரு வகை வெரைட்டி கீரை சாதம், வெந்தய குழம்பு சாதம், தக்காளி சாதம், லெமன் ரைஸு, இப்படி பதினோரு வகை சாதம் உண்டு. அதில் ஆளாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி குறைஞ்ச ரேட்டில் அப்பளம், சாம்பார், கூட்டு பொரியலோட அழகாக அன்லிமிட்டட் இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குறைவாக இருந்தாலும் அருமையாக இருக்கும். சாயந்தரத்தில் வந்து நான் நம்மளுக்கு பிடிச்சது எப்பயும் பார்த்தீங்கன்னா பன்னீர் தோசை மட்டும்தான் இங்கே. ஏன்னா எனக்கு அதுதான் ஃபேவரட். இங்கே கிட்டத்தட்ட தோசையிலேயே முப்பது வகை வெரைட்டி போடுறாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி குறைஞ்ச விலையில எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு இதை பார்க்க முடியாது. அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே சமையல் செஞ்சு கேட்ரிங்கும் நடத்துகிறாங்க.
ஆர்டிஸ்டாக தான் இருக்கேன். ஆர்டிஸ்ட் ருத்ரன்னு குண்டு நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னன்னா, நம்ம அங்கிட்டு இங்கிட்டு அப்படி அலைஞ்சிட்டு வர்றோம். இப்படி வரும்போது திருப்தியான ஒரு பெரிய ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் வந்து பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றத விட மிக திருப்தியான ஒரு ருசியான அருமையான மிக அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது.
விற்கிற விலைவாசிக்கு இந்த அளவுக்கு சாப்பாடு கம்மியாக கொடுக்குறாங்கனாக்கா ரொம்ப பெரிய விஷயம். அவர் இன்னும் நல்லா மேலும் வரணும், நல்லா வருவாங்க அப்படின்றது தான். சாப்பாடு எல்லாமே வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் இங்கே தான் கொடுப்போம்.
இங்கே வெரைட்டி ரைஸும் நார்மல் வெஜிடபிள் ரைஸ் இதுவும் தராங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் டேஸ்ட்டாக இருக்குது. வெரைட்டி ரைஸும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இங்கே வந்து எனக்கு என்னென்ன தோணுதோ அத்தனையும் சாப்பிடுவேன். நான் சாப்பாடு பிரியேன், இதுதான் சாப்பிடுவோம்லாம் கிடையாது. ஏன்னா இங்கே எல்லாமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
கீரை சாதம், தக்காளி சாதம், கொண்டக்கடலை சாதம், ஏதோ ஒரு வெரைட்டி மதியத்தில் சாப்பிடுவேன். காலையில் வந்தோன்னா கீரை தோசை, முருங்கைக்கீரை தோசை, வெள்ளார தோசை, தூதுவளை தோசை, ஏதோ ஆப்பம் இருக்குது, ஆப்பம் பால் இருக்குது, நல்லாயிருக்கும். விலையும் நம்ம சீப்பாக இருக்கும், சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய காசுலாம் ஒன்றும் கிடையாது.
கொண்டக்கடலை சாதம், வெஜிடபிள் சாதம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளி சாதம் தினைக்கும் விதவிதமாக, ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு புளிக்குழம்பு, ரசம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அமிர்தம் மாதிரி இருக்கும். வயிற்றுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைனா அந்த ரசம் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா போதும், இந்த ஹேங் ஓவர் இருந்தால் கூட கிளியர் ஆயிரும். நீங்கள் மெடிக்கலுக்கெல்லாம் போக தேவையில்லை.
வெரைட்டியில் வந்து விதவிதமாக செய்கிறாங்க. அதாவது வந்து ஒரு நாளைக்கு வெஜிடேபிள் சாதம், ஒரு நாளைக்கு சாம்பார் சாதம், ஒரு நாளைக்கு தயிர் சாதம், இப்படி மாற்றி மாற்றி எல்லாமே. நான் முப்பது ரூபாய்க்கு வந்து கிடைக்கிறதுனா பெரிய விஷயம். இப்போ நீங்கள் வெளியிலலாம் போய் பார்த்தீங்கன்னா chennai யில் வாங்கணுன்னாக்கா வந்து நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா கம்மி சாப்பாடே கிடையாது. முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்குலாம் சாப்பாடு கொடுக்குறதுனாக்கா வந்து ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவர் வந்து சேல்ஸ் பண்ணுறாருன்னா நிறைய பேருக்கு நல்ல நம்ம கடை இருக்கணும், நல்லா வரணும் அப்படின்றதுனால செய்கிறாரு.
மக்களை வந்து கவர் பண்ணி கரெக்டாக உள்ளுக்குள்ளே இழுக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில். உள்ளே வந்து விரும்பி சாப்பிட்டு போகிறாங்கன்னா மிகச்சிறப்பு. நாங்கள்லாம் வந்து இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு, முப்பது ரூபாய்க்கு, நாற்பது ரூபாய்க்கு அருமையான ஒரு மீல்ஸ் சூப்பர். எல்லா வகையிலையும் சாம்பார்லேருந்து எல்லாம் மணக்க மணக்க சுவைக்கு சுவைக்கு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு போகிறோம், திருப்தியாக இருக்குது. எல்லாருமே வர்றாங்க, எல்லாருமே வந்து சாப்பிட்டு போகிறாங்க. மிகச்சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
மூணு நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கேன் சார். Food எல்லாமே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு எங்களை மாதிரி இந்த சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இந்த பட்ஜெட்னே சொல்றீங்களே, அது எந்த மாதிரியான பட்ஜெட்டு?
இல்லை பட்ஜெட்னா இப்போ நீங்கள் ஒரு உயர்தரமான சைவ ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும் டேஸ்ட். நூறுரூவா கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு பேர் நார்மலாக சாப்பிட்ற நபர் வந்து மூணு பேர் டீசெண்டாக அழகாக சாப்பிட்டுப்போம். அந்த மாதிரி ஒரு நல்லாயிருக்கும்.
வெரைட்டி ரைஸு எப்போதும் ஒரு பதினொன்று பன்னெண்டு ரைஸ் வரும். அது பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கொடுக்கும். அது கேட்பாங்க, அது எக்ஸ்ட்ரா கேட்டாலும் நம்ம சாப்பாடு எக்ஸ்ட்ரா கேட்டாலும் வரைக்கும் நல்லா நல்லபடியாக போயிட்டுருக்கு. டெய்லி நாங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்ட்டு ஏதாவது முயற்சி பண்ணுவோம். இதோட நைட்டு நல்லா இருக்கும். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோசையெல்லாம் ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே தோசை மட்டும் போடுவோம். அது கீரையில் ஒரு அஞ்சு ஆறு ஆறு கீரையில் தோசை மட்டும் போடுறோம். அதெல்லாம் மசாலா மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம மரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்கு எவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் உருளைக்கிழங்கு அதெல்லாம் நார்மலாக பீட்ரூட்டு கேரட்டு, கேரட்டில் தோசை, பீட்ரூட்டில் ஒரு தோசை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தூதுவளை, வல்லாரம், முடக்கத்தான், இந்த மாதிரி ஹெல்த்தியான தோசை போட்டு.
முப்பது ரூபா நாற்பது ரூபாயில சாப்பாடு கொடுக்கறதுக்கு உங்களோட நோக்கம் என்ன? எதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறீங்க?
இல்லை இல்லை அதான் சொன்னேன், நான் இங்கே வந்து சினிமாவில் வாய்ப்பு தேடி தெரியும் போது நான் பசியோடு போயிட்டேன், கிடைக்கல. காசு என்கிட்ட அப்போ இருக்காது, ரொம்ப குறைவான வேலைக்கு நேரத்துக்கு வேலைக்கு போயிட்டுனா சாப்பிடணும் அப்படி இருக்க பட்சத்தில் இந்த லெவலில் கொடுத்தா கிடைச்சா எனக்கு போதும் நான் நினச்சேன். அந்த ரேட்டு தான் நமக்கு இதுக்கு மேலே கூட கொடுக்குங்கிற மனநிலை இல்லை, ஐடியா இதுவே போதுமான.
நீங்க ஃப்ரீயா அன்னதானம் போடுறதெல்லாம் நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம், நம்ம எப்போ தோணுதோ அது மாதத்தில் ஒரு வாட்டியாவது இடையில
எத்தனை பேருக்கான அன்னதானம்?
குறைஞ்சது ஆயிரம் பேர், ஐநூறு பேர், அது எவ்வளோ நம்ம மனசு தோணுதோ அதை.
ஆயிரம் பேருக்கான இலவச.
ஆமாம், ஃப்ரீயாக தான் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இங்கே பெரிய சொந்தங்கள் மாதிரி ஆயிடுச்சு. போகும்போது எல்லாருமே வந்து என்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. சில பேர் ஃபோனில் கான்டாக்ட் கொடுத்துருப்பாங்க, எப்படி நல்லா பண்ணுறீங்க என்ன பண்ணுறாங்க. நம்ம போய் சினிமாவில் வந்திருந்தா, சினிமாவில் ஜெயிச்சிருந்தா நம்ம மட்டும் என் குடும்பம் நான் மட்டும் என் சினிமா தாண்டா. சாப்பாடு உணவகத்தில் நான் வந்து இதில் சைன் பண்ணதுனால நிறையா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அதில் சொந்தங்கள் ஆயிடுச்சு. நிறைய பேர் நம்ம ஒரு நாள் கடையில் ஏழை விட்டா கூட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பண்ணுற பொருளும் குவாலிட்டியாகவும் தரமாக இருக்கும். பெரிய லாபம் எதிர்பார்க்காம, எது பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் லாபம் இல்லாமல் நீங்கள் தொழில் ஆரம்பிச்சா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா கஷ்டம். நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு மன நோக்கத்தோடு பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்லா இருக்கும்.